தினம்தோறும் வாசலில் கோலமிடும் நாம் குறிப்பாக amavasai அன்று கோலமிடுவதில்லை. இதற்கு ஒரு முக்கிய காரணம் உண்டு. இதற்கான காரணத்தை நம் முன்னோர்கள் கூறியதை கொண்டு அறிந்து கொள்வோம். நம் வாழ்க்கைக்கு இறைவன் எந்த அளவு முக்கியமோ அந்த அளவு நமது முன்னோர்களும் முக்கியமானவர்களே. இறைவனின் ஆசி மட்டும் போதாது, முன்னோர்களின் ஆசீர்வாதமும் இருந்தால்தான் காரிய தடை நீங்கும், குடும்ப விருத்தி ஏற்படும், சுப நிகழ்ச்சிகள் போன்றவை ஏற்படும். இத்தகைய முன்னோர்களுக்கு நாம் மாதத்தில் ஒரு நாளை ஒதுக்கி அவர்களுக்காக நாம் வழிபாடு செய்ய வேண்டும். அந்த ஒரு நாளில் முன்னோர்களை நினைக்கிறோம், வழிபடுகிறோம், விரதம் இருக்கிறோம் என்பதை நாம் அவர்களுக்கு காட்ட வேண்டும். ஒரு மாதத்தில் வரும் அனைத்து நாட்களும் இறைவனுக்கு உரியதே அமாவாசையை தவிர amavasai நாளை நாம் பித்திருக்களுக்காக ஒதுக்குகிறோம். அன்றைய ஒரு நாளில் மட்டும்தான் நாம் இறைவனை தவிர்த்து பித்திருகளுக்காகவும் முன்னோர்களுக்காகவும் வழிபாடு செய்கிறோம். அதற்காக மற்ற சாதாரண நாட்களைப் போல் இல்லாமல் அன்று ஒரு நாள் மட்டும் வாசலில் கோலம் போடாமல் நாம் அவர்களை வரவேற்க வேண்டும். கோலத்தை பார்த்து தெய்வங்கள் தேவதைகள் வருவார்கள். கோலங்கள் தெய்வ வழிபாட்டிற்கு உரியவை என்பதுடன் மகிழ்ச்சியின் வெளிப்பாடாகவும் உள்ளது. amavasai நாளில் முன்னோர்களை வழிபடும் போது அவர்கள் வீட்டில் வர முடியாத வண்ணம் கோலம் தடுக்கும். எனவே முன்னோர்களை இழந்து அவர்கள் பிரிவால் வாடும் நாம் amavasai அன்று கோலம் போடுவதை தவிர்க்க வேண்டும்.